ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி அப்புறம் உப்பு, மொக்தூள், அப்புறம் அரிசி மாவு, அப்புறம் தூள் உப்புங்க. இது எல்லாம் வச்சு தான் நம்ம கலர் செய்ய போகிறோங்க. எப்படி இதில் கலர் பொடி கலக்கிறோம் அப்படின்றதாங்க வீடியோவை போட்டிருக்கேன். அப்புறம் தண்ணி கொஞ்சம், அப்புறம் கற்பூரங்க. இது எல்லாம் வச்சு கலர் பொடி கலக்கலாங்க. எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் எடுத்துருக்கிற கலர் பார்த்திங்கன்னா இந்த கலரு தாங்க. இந்த கலருங்களை வச்சு தான் நம்ம எல்லாத்துலேயும் கலர் பொடி கலக்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. நானும் இதை ஃபஸ்ட் டைம் தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் செஞ்சதில்லை. பாருங்கள், இந்த கலர் தான். இதை வந்து நான் உப்பில் கலக்க போகிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாங்க, கலர் பொடி வருதான்னு சொல்லிட்டு. உப்பு பார்த்திங்கன்னா அதுலேயே கொஞ்சம் ஈரப்பதங்கிறதுனால தண்ணி போட தேவையில்லைங்க. பாருங்கள், நல்லாவே கலர் ஒட்டிடுச்சு. கல் உப்புக்கு வந்து நம்ம கலர் பொடி போ தண்ணி போட தேவையில்லைங்க. அப்புறம் ஒரு ஒரு கற்பூரத்தை நுணுக்கி போட்டுக்கலாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து பேடாகாமல் இருக்கிறதுக்காக அந்த கற்பூரம் போடுறோம். அந்த கலர் நம்ம போடுற கலர் அப்படியே இருக்கும்னு சொல்லிட்டு தாங்க. பாருங்கள், உப்பில் கலர் முடிஞ்சிச்சு. பாருங்கள், இந்த கலர் வந்து அரிசியில் கலக்கிறோம். எப்படி வருதுன்னு தெரியல. பாருங்கள், ஒட்டலை. இதுக்கு வந்து லைட்டாக தண்ணி போட்டுக்கலாங்க, அப்போதான் கலர் ஒட்டும். நல்லா இப்படி பிசைஞ்சிங்கன்னா தாங்க அரிசியில் சேரும். தண்ணி இப்படி லைட்டாக தெளித்து நல்லா இப்படி பிசைஞ்சி சேர்த்துங்க. இது பார்த்திங்கன்னா அரிசி மாவுங்க. இதுக்கு வந்து நான் எடுத்துருக்கிறது கிளிப்பச்சை கலருங்க. எப்படி வருதுன்னு தெரில, பார்க்கலாம் இருங்க.
ஒட்டிலையா? ஒட்டிடு. தென்படு.
மாவாக இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே மிங்கிள் ஆகுது. இதுக்கு வந்து லைட்டாக தண்ணி போட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டார்க்காக வரும்.
நாற்காரம்.
பாருங்கள், இது வந்து அரிசி மாவில் செஞ்ச கலரு நல்லாவே இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது வந்து தூளுப்பு. இதுக்கு வந்து ஆரஞ்சு கலர் மிக்ஸ் பண்ணுறேன்.
பண்ண.
தண்ணி போடலைங்க. கலர் பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் ஆகுது. இல்லை கற்பூரம் ஒன்று பாருங்கள், ஆரஞ்சு பாருங்கள், ஆரஞ்சு கலர் நல்லாவே மிக்ஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா பிங்க் கலருங்க. இது வந்து கோலப்பொடியிலே கலக்கிறேன். பாருங்கள், பிங்க் கலர் வந்து நல்லாவே கலர் மிங்கிள் ஆயிடுச்சு.